ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
முஸ்லிம் திருமணங்களில் இன்று ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் இல்லையா? முஸ்லிம் திருமணத்தில் இன்று ஹிஜாப் இல்லை, முஸ்லிம் ஊர்களிலும் கூட இல்லையா? அந்நிக்காஹு மின் சுன்னதி, திருமணம் உங்களின் கலாச்சாரம் அல்ல, ஊரின் வழக்கம் அல்ல. ரசூல் சொன்னது திருமணம் என் வழிமுறை. தொழுகையை ரசூலின் சுன்னாவின் அடிப்படையில் தொழுவீர்கள். என் ஊரின் கலாச்சாரத்தில் தொழ வேண்டியதுதானே. ஏன் தொழுகை ரசூலின் வழிமுறையில் தொழ வேண்டிய சுன்னா? இப்ப திருமணம் மட்டும் ரசூலால் உங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்ட விதிவிலக்குள்ள சுன்னாவா அது? செலவுகள் குறைத்து நடத்தப்படும் திருமணம் தான் அல்லாஹுவின் பரக்கத் பொருந்திய திருமணம். லட்சங்களும் கோடிகளும் இன்று செலவழிக்கப்படுகிறது திருமணங்களுக்காக. வரதட்சணை என்ற பெயரில் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அன்பளிப்பா கொடுக்கிறோம். இன்னைக்கு நாங்களே முன் வந்து கொடுக்கிறோம். நீங்க கொடுப்பீங்க. அந்த தெருக்கோடியில வசிக்கக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்தின் பெண் நீங்கள் கொடுப்பதை பார்த்த உள்ளம் என்ன நினைக்கும், என்ன விரும்புவாள் அவள்? Wedding photography, pre wedding photography இன்னைக்கு முஸ்லிம் முஸ்லிம் குடும்பங்களில் எப்படி திருமணம் முடிப்பதற்கு முன்னதாகவே கணவன் மனைவி போலிருந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, போஸ்ட் கொடுப்பாங்க ஆத்தங்கரையில போய். இல்ல மஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இன்னும் இது போன்ற மார்க்கத்தின் அடிச்சுவடுகளின் சுவடுகளே இல்லாத கலாச்சாரங்கள் எல்லாம் நுழைந்திருக்கிறது. இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும், அது சொல்லிதான் நமக்கெல்லாம் தெரியுங்கிற அளவுக்கு நம்ம நம்ம யாரும் தெரியாம இல்லை. ஆனால் அதை மாற்றக்கூடிய பொறுப்பை இந்த முதியவர்கள்ட்ட எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, முன்னோர்கள்ட்ட எல்லாம், உங்க வீட்டில் உள்ள பெண்கள்ல, உங்க வீட்டில் உள்ள தாய்மார்கள்ட்ட எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. அந்த பொறுப்பு என் சமூகத்தில் திருமணம் முடிக்காமல் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு உண்டு. உறுதியெடு, தெளிவடை. என் மார்க்கத்தில் வழிகாட்டல் இல்லாமல் என் திருமணம் ஒருபோதும் நடந்தாது என்ற உறுதியை எடு. ரசூலின் வழிமுறை இல்லாத ஒரு சிறு துளி கூட என் திருமண சபையில் நடக்காது என்ற உறுதியை கொடு.
உன் திருமண சபைக்கு உலகம் வரட்டும். அல்லாஹ்வின் அருளும் ரசூல் கூறிய அந்த பரக்காவும் மலக்குகளின் வருகையும் வர வேண்டும் என்றால் இது தேவை, இது தேவை. இப்படி எந்த அடிப்படையும் பின்பற்றப்படாமல் நடத்தப்படும் திருமணங்கள் எல்லாம் ரெண்டு மாசத்துல விவாகரத்துல வந்து நிற்கிறது. முஸ்லிம் குடும்பங்கள் இன்று விவாகரத்து ஏராளம் ஏராளம். முஸ்லிம் ஊர்களில் குறிப்பாக, ஊர்களில் குறிப்பாக. ஏன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் வைத்திருப்பது எட்ட உயரத்தில். ஹாலிவுட் பாலிவுட் சினிமா மாதிரியா வாழ்க்கை இருக்கும்? நீங்க இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்ல பார்க்கிற ரீல் மாதிரியா உங்க வாழ்க்கை இருக்கும்? அதுவெல்லாம் நடிப்புகள். அதை எதிர்பார்த்து நுழையக்கூடிய மார்க்க அடிப்படை இல்லாத ஒரு வாலிப ஆணும் ஒரு வாலிப பெண்ணும் இணைந்தால் என்ன ஹீரோயின் மாதிரி ஹீரோ மாதிரி வாழ முடியலையே, கசப்பாயிடுச்சு ஒரு வாரத்துல வாழ்க்கைடா, இதுதான் இதுதான் வாழ்க்கையா, இப்படி எதிர்பார்த்தோமே என்று எதிர்பார்ப்புகளை உச்சத்தில் இருக்கக்கூடிய எந்த எதிர்பார்ப்புகளை, ரசூல் கூறிய யூத நசரானிய கலாச்சாரத்தின் எதிர்பார்ப்புகளை உச்சத்தில் வைத்திருக்கக்கூடிய வாலிப சமூகத்தில் திருமண உறவின் நிலையே இன்று கிடையாது. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அசிங்கத்தில் மானக்கேடான விஷயத்தில் ஒரு பெரும் சமூகம் பயணிக்கிறது. கேவலம் ஹோமோசெக்ஸ், லெஸ்பியன்ஸ் அல்லது L G B T Q plus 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 இந்த கொள்கையை ஆதரிக்கக்கூடிய முஸ்லிம் வாலிப பெண்களும் ஆண்களும் இன்று உண்டு. ஒரு முஸ்லிம் பெண் ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறாள். நடக்கிற காட்சிகளை சொல்கிறேன். ஒரு முஸ்லிம் ஆண் ஒரு ஆணை திருமணம் செய்கிறான். என் சுதந்திரம், என் உரிமை, என் வாழ்வு, நான் முடிவெடுப்பது என் உரிமை, நீ யார் கேட்பது என்கிறான். எதிர்த்தால், கூறினால், தடுத்தால், விமர்சித்தால், தடை என்று சொன்னால் அப்படி விட முடியாது தோழரே. இது ரசூலின் சமூகம். இங்கு தீமைகள் தடுக்கப்பட்டால் தான் இந்த சமூகம் வெற்றியடையும். நன்மைகள் ஏவப்பட்டால் தான் இந்த சமூகம் வெற்றியடையும். இல்லை என்றால் எப்படி வெற்றி?
எப்படி வெற்றி? அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இன்னும் ஏராளமான மானக்கேடான காரியங்கள் எல்லாம் சொல்லி வாய் கூசக்கூடிய அளவிற்கு ஒரு இறை மறுப்பாளரே செய்வதற்கு தயக்கம் கொள்ளக்கூடிய காட்சிகள், செயல்கள் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹுவை முஹம்மது ரசூலை சுமக்கக்கூடிய முஸ்லிம் சமூகமும் சுமக்கிறதே அல்ல, இந்த சூழலிலும் சுமக்கிறதே என்று நினைத்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா உள்ளங்கள்? எதிர்ப்புகளை பார்க்கும் போதும் விமர்சனங்களை பார்க்கும் போதும் உன் அழிப்பை உன் அழிவை உன் கண்ணுக்கு முன்னால் பார்க்கும் போதும் உன் நாட்டிலேயே நீ அகதிகளாக மாற்றப்படும் சூழ்நிலையை பார்க்கும் போதும் உன் உரிமை பறிக்கப்பட்டு உன் உரிமை கொடுக்கப்படும் போது அடிப்படை உரிமையற்று வாழக்கூடிய நிலையை பார்க்கும் போதும் இன்னுமா இந்த சினிமாக்களும் சீரியல்களும் உனக்கு தேவை? இன்னுமா இந்த நடிகர்களும் நடிகைகளும் உனக்கு தேவை? ஒரு முஸ்லிம் மது குடிக்கிறான் என்றால் கேவலம் இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ரசூலின் சாபம் உண்டாகும். மது குடிப்பவன், மதுவை வாங்குபவன், மதுவை விற்பனை செய்பவன், மதுவை சுமப்பவன், மதுவை ஊற்றிக் கொடுப்பவன், மதுவை சுமப்பவனுக்கு உதவி செய்பவன் என்று பத்து பேரை பட்டியலிட்டு சொன்னார்கள். இவர்கள் எல்லோர் மீதும் அல்லாஹுடைய தூதரின் சாபம் உண்டாகும். என் சமூகம் மதுவை கொடுக்கும், அதற்கு வேறொரு பெயரை வைத்துக் கொள்ளும், அவ்வளவுதான். என்ன பெயரை வைத்துக் கொள்ளும்? சிகரெட் என்று ஒரு பெயரை வைத்துக் கொள்ளும். சிகரெட் குடிக்கிறது ஹலால். யார் சொன்னது? கூகுள் முஃப்தியா? யார் சொன்னது? எந்த முஃப்தி சொல்லியிருக்கிறார்? எந்த ஆலிம் சொல்லியிருக்கிறார்? ரசூலுடைய காலத்திலிருந்து இன்று வரை ஒரு ஆலிம், ஒரு மார்க்க அறிஞருடைய ஃபத்வா சிகரெட் பிடிக்கிறது ஹலால்னு இருக்கா? மக்ரூஹு, மக்ரூஹுன்னு சொல்லியிருக்காங்க. மக்ரூஹுலாம் செய்யலாம். என்ன மக்ரூஹு? மக்ரூஹுனா என்ன? மக்ரூஹுனா என்ன? வெறுக்கப்படக்கூடிய காரியம். வெறுக்கப்படக்கூடிய காரியம் ஹலாலா மார்க்கத்தில் முதலில்.
எதை அனுமதிக்க பாக்குறீங்க? கோடி உயிர்களை, லட்சம் உயிர்களை பறிக்கக்கூடிய ஒரு புகை பழக்கத்தை தயாரிப்பவனே என்ன எழுதியிருக்கான்? என்ன எழுதியிருக்கான்? சினிமா பாக்குறீங்கல்ல, தியேட்டர்ல முதல் இன்ட்ரோடக்ஷன் என்ன? எல்லாருக்கும் தெரியும், சும்மா சொல்லாதீங்க. இன்ட்ரோடக்ஷன் என்ன? புகைப்பழக்கம் கெடுது இல்லையா? என்ன எழுதியிருக்கான் பாக்கெட்ல? Smoking kills. இது உன்னை கொல்லும். உன்னை கொல்லக்கூடிய ஒன்றை அல்லாஹ்வுடைய தீன் அனுமதிக்கும் என்றால் அதன் சுத்தத்தை நீ கெடுப்பதாக இல்லையா? அது கெடுப்பதாக இல்லையா? சரி, மக்ரூஹ்னு சில அறிஞர்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. எத்தனை அறிஞர்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க? பெரும்பான்மை அறிஞர்கள் எல்லோரும் சொன்ன ஒரே ஃபத்வா, புகை பழக்கம் முழுவதும் ஹராம், ஹராம், ஹராம். அது குட்கா இன்னும் இன்ஜெக்ஷன் வடிவில், மாத்திரை வடிவில், எந்த வடிவிலும் இன்று பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய, அதை விற்கக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய மக்களாகவே ஒரு சமூகம் பயணிக்கிறது என்றால், போதைக்கும் பெண்களுக்கும் எந்த ஒரு சமூகம் அடிபணியுமோ, இது மார்க்க தீர்ப்பல்ல, உலகத்தின் நியதி அது. அந்த சமூகத்தில் அந்த சமூகத்திடம் இருந்து போராடும் குணமே செத்துவிடும். உணர்வு பறிக்கப்பட்டால் அடுத்த நாள் காலையில சினிமாக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிக்கெட்ல உட்கார்ந்துருப்பான். அங்க பலஸ்தீன்ல போராடிட்டு இருப்பாங்க, சிரியால போராடிட்டு இருப்பாங்க, ஸ்டேட்டஸ் வைப்பான். வச்சுட்டு அடுத்த நாள் காலையில விஜய் படத்துக்கும் அஜித் படத்துக்கும் டிக்கெட்டுக்காக வாசல்ல நிப்பான் சினிமா தியேட்டர்ல. ஏன்? உணர்வு அவ்வளவுதான் அவனுக்கு. அது ஒரு உணர்வு கடத்தல். ஹிஜாப் தடை செய்யப்படும், ஸ்டேட்டஸ் வைப்பான், என் உயிரை கொடுத்துருவோம், இரத்தத்தின் மேல்தான். கட்டிட்டீங்களா? கட்டிட்டீங்களா? எங்கள் உயிர் மூச்சு இருக்கும் வரை கட்ட முடியாதுன்னு சொன்னீங்களே, எங்கள் ரத்த துளிகளின் மேல்தான் கெட்ட முடியும்னு சொன்னீங்களே, கேட்டுட்டீங்களா?
எத்துணை ஆண்டுகள் போராடினீர்கள், எத்துணை கோடிகளை செலவழித்தீர்கள், என்னாச்சு? என்னாச்சு? சுப்ஹானல்லாஹ், அது உணர்வாக கடந்து விடும், அவ்வளவுதான். ஏன் அந்த சமூகம் மூழ்கி இருப்பது இங்கே வேறொரு விஷயத்தில், வேறொரு விஷயத்தில். ரசூல் விமர்சிக்கப்பட்டாலும் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. எங்கு முஸ்லிம் சமூகம் சோதிக்கப்பட்டாலும் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. யார் மரணித்தாலும் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. வெறும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராம் இது போன்ற சோசியல் மீடியாக்களில் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய வெறும் உணர்வாளர்களாகத்தான் ஒரு சமூகம் உருவாகும். பெண்களுக்கும் போதைக்கும் ஒரு சமூகம் அடிபணிந்து விட்டால்.